Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம எல்லாருக்குமே பயன் தரக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஆன்மீகத்தில் அவசியம் நாம் தெரிஞ்சு வச்சுருக்க வேண்டிய குறிப்புகள் பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆன்மீகத்தில் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வச்ச விஷயங்கள் எல்லாமே நம்முடைய நன்மைக்காக மட்டும்தாங்க. ஆனால் அதையெல்லாம் நாம் புரிஞ்சிக்காமல் முன்னோர்கள் சொன்ன விஷயத்தையெல்லாம் மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சதுனால தான் இன்றைய கலியுகத்தில் நாம் கஷ்டப்பட்டு வாழ்கிறோங்க. ஆன்மீகம் சொல்லும் இந்த எளிமையான குறிப்புகளை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வந்து வளமாக வாழலாங்க. முதல் குறிப்பு, இப்போது நீங்கள் ஏதாவது கோயிலுக்கு போகிறீங்க. அந்த கோயிலுக்கு வந்து எத்தனை வழிகள் இருந்தாலும், நான்கு வழியோ ஐந்து வழியோ எத்தனை வழிகள் இருந்தாலும் பிரதான வழி எதுவோ, அதாவது முன்னாடி இருக்கிற பிரதான வழி எதுவோ அதன் வழியாக உள்ளே போயிட்டு தான் கடவுளை வந்து நாம் தரிசனம் செய்யணுங்க. பின்வாசல் வழியாக போனால் தூரம் கம்மி அப்படின்றதுக்காக குறுக்கு பாதையில் போயிட்டு கடவுளை வந்து தரிசனம் செய்ய கோவிலுக்குள்ளே நுழையக்கூடாதுங்க. இதுதான் முதல் குறிப்பு. ரெண்டாவது குறிப்பு, முடிஞ்ச வரை கோயிலுக்கு வெளியில் யாசகம் கேட்குறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சுட்டு அப்புறம் கோவிலுக்குள்ளே போயிட்டு கடவுளை தரிசனம் செய்யுங்க. அப்படி செய்கிறதுனால ஒரு மன நிறைவு கிடைக்குங்க. அந்த மன நிறைவு உங்களுடைய பிரார்த்தனையை வந்து நிறைவேற்றி வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கடவுளை தரிசனம் பண்ணிட்டு வந்து கொடுக்கறத விட கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அவங்களுக்கு தர்மம் பண்ணிட்டு உள்ளே போனீங்க அப்படின்னா அந்த ஒரு மன நிறைவும் இருக்கும். கடவுள்கிட்ட நீங்கள் வந்து திருப்தியாக வந்து உங்களுடைய வேண்டுதலை வைக்கலாங்க. மூணாவது குறிப்புங்க, தினமுமே குலதெய்வத்தோட பேரை சொல்லி வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறவங்களுடைய குடும்பத்திற்கு வரப்போகிற கஷ்டத்தை வந்து முன்கூட்டியே குலதெய்வம் வந்து கனவின் மூலமாக வந்து சொல்லுங்க. முன்கூட்டியே உனக்கு ஆபத்து வரப்போகுது அப்படின்றத கனவுல வந்து குலதெய்வம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து சொல்லுங்க. பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்க இதுவும் ஒரு வழிதாங்க. குலதெய்வம் மட்டும்தான் இதை செய்ய முடியும். வேறு எந்த தெய்வத்தாலும் இதை செய்ய முடியாதுங்க. நம்ம குலத்தை காக்கிற தெய்வம் குலதெய்வம். நம்ம எந்த வழிபாடு செய்கிறதுக்கு முன்னாடியும் குலதெய்வத்தை வணங்கிட்டு தான் நம்ம வந்து மற்ற தெய்வங்களை வணங்கணும். அந்த வகையில் நம்ம குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்துக்கு தினமுமே நீங்கள் விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆபத்து வரப்போதோ அதை முன்கூட்டியே யார் மூலமாவது, கனவு மூலம் மட்டும் இல்லைங்க, யார் மூலமாவது வந்து சொல்லி அதிலேருந்து தப்பித்து தப்பித்து கொள்வதற்கான வழியை வந்து குலதெய்வம் கொடுக்குங்க. அடுத்தது வந்து நாலாவது குறிப்புங்க, ஏதாவது முக்கியமான விஷயங்களை பற்றி பேசும்போதோ இல்லை நீங்கள் இன்டர்வியூக்கு போகும்போதோ வாயில் வந்து ஒரு ஏலக்காயை போட்டுட்டு போங்க. உங்கள் வார்த்தை வந்து பலிதமாகுங்க. பேச்சில் வந்து தெளிவு பிறக்கும். இன்டர்வியூக்கு மட்டும் இல்லைங்க, ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமா பேச போகிறீங்க, பண விஷயமா பேச போகிறீங்க, இடம் வாங்குற விஷயமா பேச போகிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு லைட்டாக மென்று அந்த வந்து எச்சிலை வந்து நம்ம விழுங்கிட்டே இருக்கணுங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் வார்த்தையில் வந்து ஒரு வசியத்தன்மை ஏற்படுங்க. நீங்கள் போகிற காரியம் அது எதுவாக இருந்தாலும் வெற்றியை மட்டுமே கொடுக்குங்க. நிறைய பேர் வந்து சீக்ரெட்டாக செய்கிற ஒரு பரிகாரம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் இந்த ஏலக்காய் பரிகாரங்க. ஐந்தாவது வந்து கல்யாண தடை இருக்குது, கல்யாணம் வந்து தடைப்பட்டுக்கிட்டே போகுது, ரொம்ப நாளாக பெண் பார்த்துட்டு வரோம், இல்லை வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டு வரோம், கல்யாணமே நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க குலதெய்வத்திற்கு வந்து மாங்கல்யம் வாங்கி சாத்துவதாக பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய கல்யாணம் வந்து நீங்கள் தடைப்பட்ட கல்யாணம் சீக்கிரத்திலே நடக்குங்க. சுபகாரிய தடைகளெல்லாம் விலகுங்க. ஆறாவது வந்து ஒரு வீட்டு பூஜை அறையில் எப்போவுமே ஏதாவது ஒரு கோயிலோட தீர்த்தம் வந்து இருக்கணுங்க. அது வந்து கங்கை தீர்த்தமாக இருக்கலாம், ராமேஸ்வர தீர்த்தமாக இருக்கலாம், திருச்செந்தூர் கடலோட தீர்த்தமாக இருக்கலாம். இப்படி எந்த தீர்த்தமும் ஒரு தீர்த்தம் வீட்டில் இருந்தால் அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏதாவது ஒரு தீட்டு வீட்டுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னா இந்த தீர்த்தத்தை கொஞ்சம் தண்ணீரில் கலந்து உங்கள் தலையிலும் தெளிச்சுக்கலாம், வீடு ஃபுல்லாகவும் தெளிச்சுக்கலாங்க. நமக்கு நன்மை நடக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா ஏதாவது ஒரு தீர்த்தம் வீட்டில் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஏழாவது குறிப்பு வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு வீட்டில் இருக்கிற எல்லா அறைக்கு உள்ளேயும் வெளியும் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த அறையை வந்து மூன்று முறை சுற்றணுங்க. ஒரு எலுமிச்சம்பழம் போதுங்க. வீடு முழுக்கவும் எல்லா இடத்துலையும் இந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை கொண்டு போயிட்டு இப்படி சுற்றிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை வெளியில் எடுத்துகிட்டு வந்து ஒரு அகல் விளக்கில் கற்பூரம் போட்டு கொளுத்தி அந்த நெருப்பில் இந்த எலுமிச்சம்பழத்தை போட்டுடணுங்க. ஓரளவுக்கு அது வந்து அந்த சூட்டில் அது கருகுனாலே போதுங்க. அப்படியே நல்லா எரியணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி செய்கிறதுனால வீட்டை பிடித்த கெட்ட சக்தி, கண் திருஷ்டி எல்லாமே பொசுங்கி போயிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு கை காலை கழுவிட்டு வீட்டுக்கு வந்துடலாங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு வரும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா கண் திருஷ்டி, கெட்ட சக்தி, வீட்டை பிடிச்சிருக்கிற அத்தனை தரித்திரமும் போகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதை வந்து வார வாரம் செய்யலாம், அப்படி இல்லைன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தரம் செய்யலாம், இல்லை மாதத்துக்கு ஒரு தரமாவது அமாவாசை நாட்களையாவது இந்த வழிபாடு செய்யும்போது இதற்கு வந்து நல்ல பலன் கிடைக்குங்க. எட்டாவது குறிப்பு வந்து கடன் பிரச்சனை நிறைய இருக்குது. அந்த கடன் பிரச்சனை இருக்கிறவங்கள நிலைமை நினச்சாக்கா அது அனுபவிச்சுட்டு வந்தவங்களுக்கு தாங்க தெரியும். ஒரு நாளும் நிம்மதியாக தூங்க முடியாது, நிம்மதியாக சாப்பிட முடியாது. ஒரு ஃபோன் கால் வந்தால் கூட நிம்மதியாக நம்மளால் அட்டன் பண்ணி பேச முடியாதுங்க. ஒருவேளை கடன் கொடுத்தவங்க தான் பேசுகிறாங்களோ, என்ன பேசிடுவாங்களோ, ஏதாவது வார்த்தையை விட்டுடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குங்க. அது வந்து ஒரு நரக வேதனை அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் நீங்கள் எவ்வளோ பெரிய கடன் வாங்கியிருந்தாலும் அதில் ஒரு தொகையை திருப்பி கொடுக்கலாங்க. இப்போ பத்தாயிரம் வாங்கிட்டு ஆயிரரூபா கொடுத்தா யாரும் திருப்பி வாங்கிக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு கவர் எடுத்து அந்த கவரில் வந்து நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுடைய பேரை எழுதிட்டு அவங்களுக்கு கொடுத்ததா நினச்சி ஒரு ஆயிரம் ரூபாய் அந்த கவரில் வச்சுட்டு நீங்கள் வந்து அதை வந்து கைப்படாத இடத்துல வச்சிடலாங்க. இதேமாதிரி தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில உங்களால் எவ்வளோ காசு முடியும், ஆயிரம் ரூபாய் தான் கிடையாதுங்க, ஒரு நூறுரூவா ஐம்பது ரூபா கூட எடுத்து வச்சுக்கிட்டே வரலாங்க.
நீங்கள் இதெல்லாம் சேர்த்து வச்சு கடனை திருப்பி கொடுக்கும்போது இந்த காசோடு சேர்த்து நீங்கள் எவ்வளோ காசு வச்சுருக்கிறீங்களோ அதை கடனாக திருப்பி கொடுக்கும்போது அந்த கடன் வந்து சீக்கிரமாகவே அடையுங்க. நிறைய பேர் வந்து சூட்சுமமான இந்த முறையை பின்பற்றி தான் வந்து கடனை வந்து அடைச்சிட்டு வராங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, செவ்வாய்க்கிழமையில வந்து வீட்டில் இருக்கிற காசை திருப்பி கொடுக்கக்கூடாது, லக்ஷ்மி தேவி போயிடும் அப்படின்னு சொல்லி. அப்படி கிடையாதுங்க. கடன் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா அது கொடுக்க வேண்டிய நாளே செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் கொடுக்கணுங்க. கடன் வாங்கக்கூடாது, கடன் வந்து கொடுக்குறாங்க. முருகப்பெருமானோட அருளால் கடன் வந்து சீக்கிரமாகவே அடையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒன்பதாவது குறிப்புங்க, ஒவ்வொரு வீட்லேயும் காலையிலும் மாலையிலும் கண்டிப்பான முறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. அப்படி காலை மாலை தினமுமே ஏற்ற முடியாதவங்க அட்லீஸ்ட் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையாவது தீபம் ஏற்றி வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போக போடுறதை வந்து வழக்கமாக வச்சிட்ருக்கணுங்க. வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் கல்லுப்பு வாங்கிட்டு வர்றது மகாலட்சுமி அம்சத்தை தருங்க. இதை வந்து நம்ம கண்டிப்பான முறையில் ஒவ்வொரு பெண்களும் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். இப்போ வந்து கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களில் நம்ம பார்த்தோம். நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு இருக்குங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஆன்மீகத்தில் தவிர்க்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னால் அதுக்கு விஞ்ஞான விதத்தில் கூட பல காரணங்கள் இருக்குங்க. அதனை வந்து ஆன்மீகம் பார்க்குறவங்க ஆன்மீகமாகவும் விஞ்ஞானமாக பார்க்குறவங்க விஞ்ஞானமாகவும் எடுத்துக்கணுங்க. இது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்ததுங்க. இப்போ எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மாலை வேளையில் வாசலில் உட்காந்துட்டு பேசலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கூடாதுங்க. மாலை நேரத்தை மாலை நேரத்தில் கஷ்டங்களை பற்றி நம்ம பேசக்கூடாதுங்க. மாலை வேளையில் மற்றவங்கள பற்றி குறை பேசக்கூடாதுங்க. குழந்தைகளை வந்து கெட்ட வார்த்தையில் திட்டக்கூடாது. தலையை வாரி முடியை வீட்டுக்குள்ளே பறக்க விடக்கூடாது. இதில் வந்து ஆன்மீகம் இருப்பது அப்படின்றத விட தலையை சீவி வீட்டில் முடியை நம்ம பறக்க விட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பிடும்போது அந்த முடிகள் வந்து நம்ம சாப்பாட்டில் போயிட்டு நம்ம வயிற்றுக்குள்ளே போக வாய்ப்பு இருக்குங்க. அதனால் பல பிரச்சனைகள் வரும். அதனால் முடி வந்து வீட்டில் நம்ம பறக்க விடக்கூடாதுங்க. நம்ம வீட்டை குப்பையாக வைக்கிறத வந்து தவிர்க்கணுங்க. நம்ம வீட்டில் நல்லதை நினைத்து நல்லதை மட்டுமே பேசணுங்க, கெட்டதை தவிர்க்கணும். இந்த காலத்தில் சில பேர் வந்து செய்கிற பெரிய தப்பு அப்படி என்னென்னா, பெருசாக ஸ்டைல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நகத்தை வந்து பெருசாக வளர்க்குறாங்க. அசுரர்கள், நரசிம்மர், சம்ஹாரமூர்த்தி ஆகிய அனைவருக்கும் மட்டுமே நகம் வந்து பெருசாக இருக்குங்க. ஏன்னா அவங்கள போல் நாம் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா பெருசாக நகம் வளர்ப்பது அகோர தன்மையை காட்டும். அதனால் நாம் வீட்டில் வந்து அகோரத்தன்மை மற்றும் அகோர எண்ணத்தை அடக்கி நல்லது மட்டுமே நினைக்க அனைவருமே நகத்தை வெட்டுவது வந்து வழக்கமாக வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மரத்துக்கோ செடிக்கோ தண்ணி ஊற்றாமல் அதை வந்து வாட விடக்கூடாதுங்க. இதுவும் வந்து தரித்திர நிலையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஆனால்
குறிப்பிட்ட இந்த சில விஷயங்களை வீட்டில் தவிர்த்தோம் அப்படின்னாலே வீட்டில் இருக்கிற அனைத்து தரித்திரங்களும் நீங்கி அனைத்து கெட்ட எண்ணங்களும் நீங்கி பெயர், பொருள், ஆபரணம் அப்படின்னு பல செல்வ செழிப்புடன் மகிழ்ச்சியாக நம் வாழ்வை வாழ முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்களை தவிர்ப்பவர்கள் வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் என்றென்றும் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிந்திருக்க வேண்டிய ஆன்மீக குறிப்புகள், நாம் செய்யக்கூடாத விஷயங்கள், செய்ய வேண்டிய விஷயங்கள், தினசரி வாழ்க்கையில் நாம் செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றி தாங்க உங்களோட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இது பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.